அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள, எபிரேயர் நாலு பன்னிரெண்டுல வாசிக்கிறோம், தேவனுடைய வார்த்தையானது இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானது.
பட்டயம் புறப்பட்டது.
சரி, நீங்க அதை வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி ஏழுல இதை அவர்கள் கேட்டபோது இருதயத்துல குத்தப்பட்டார்கள். அது இருபுறம் கருக்குள்ள பட்டயம்னா பழைய காலத்துல சேவ் பண்ணுவாங்களா, செவன் ஓ கிளாக் பிளேட் எவ்வளவு ஷார்ப்பா இருக்கும். நம்ம யூஸ் பண்ற கத்தியில மேக்சிமம் ஒரு சைடு தானே அப்படி இருக்கும். ஆனா பிளேட்ல மட்டும் எப்படி இருக்கும், ரெண்டு சைடும் பிரசங்கம் பண்ற எண்ணியை வெட்டும், கேட்கிற உங்களையும் வெட்டும். நான் உங்களை கடிந்து கொள்ளும்போது நீ ஓகே மாட்டாடே அப்படிங்கும். ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு நீ ஜெபம் பண்றியாடா அப்படின்னு என்ன கேட்கும். அதான் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். மற்ற பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளை கடிந்து கொள்ளும்போது சொல்ல, டேய் உன் பிள்ளை யோக்கியமா அப்படின்னு கேட்கும். ஆமா, அதுதான் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். சரியா? அப்ப நல்ல கவனிங்க, வெட்டி எடுக்கணும்னா என்ன தேவை? பட்டயம் தேவை. பட்டயம்னா என்ன? தேவனுடைய வார்த்தை. அப்போ பாவத்துக்குள்ளே, சாபத்துக்குள்ளே, அசிங்கத்துக்குள்ளே, நாற்றத்துக்குள்ளே இருந்த என்னை தேவ திட்டத்திற்காக வசனத்தை கொண்டு கர்த்தர் வெட்டி எடுக்கிறார்.